ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். ஸோ அம்மனுக்கான ஒரு குட்டி கதையை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க, அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஒரு நாள் ஒரு கிராமத்துல வந்து அம்மன் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் அந்த காலத்துல நம்ம கிராமம் தோறுமே நம்ம வந்து அம்மன் தான் வழிபாடு பண்ணுவோம், இப்பயும் அப்படிதான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வானத்துல இருந்து வந்த அப்சரஸ்கள், இந்த தேவதைகள்லாம் வந்து அம்மன் கிட்ட கேட்குறாங்க, இந்த கிராமத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு, யாரை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அம்மன் சொல்றாங்க, நீங்களே வந்து ஊருக்குள்ள போய் தெரிஞ்சுட்டு வாங்க, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுல ரெண்டு பேர் மட்டும் என்ன பண்றாங்கன்னா, வயசான தோற்றத்துல மாறி இல்லைன்னா அந்த கிராமத்து ஆளுங்களா மாறி அங்க உள்ள போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் போகும்போது ஒரு விவசாயியை பாக்குறாங்க. விவசாயியை பார்க்கும்போது நீங்க என்ன எப்படி அம்மனை கும்பிடுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு விவசாயன்றதுனால எனக்கு நிறைய வேலை இருக்கும், காலையில சீக்கிரமே நான் வயலுக்கு போகணும், அதே மாதிரி நிறைய வேலைகள் வந்து வயல்ல பார்க்கணும், எனக்கு அவ்வளோ டயர்டா இருந்தாலுமே நான் டெய்லி சாமியை வந்து போய் பார்த்துருவேன், அம்மனை பார்க்காம ஒரு நாள் கூட நான் இருக்க மாட்டேன், அவ்வளோ கஷ்டத்துலயும் நான் சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க. அப்ப வந்து ஒரு தையல் கடை இருக்கு. அந்த தையல் கடையில இருக்கிறவர் சொல்றாரு, நான் வந்து வாரத்துல ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து சாமியை போய் பார்ப்பேங்க, அவ்வளவுதான், அதுக்கப்புறம்லாம் நான் பார்க்க மாட்டேன், கும்பிடவும் முடியல அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் தூரம் போறாங்க. அங்க நிறைய கடைக்காரங்க இருக்காங்க. இப்ப அந்த கடையில இருக்கிறவர்கிட்ட கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்ப மட்டும்தான் போய் அந்த அம்மனை வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இளைஞன் வந்து சொல்றான், எனக்கு வந்து எங்க அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும், எங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாதனால நான் அவங்கள நல்லபடியா கவனிச்சுக்கிறேன், ஸோ அதனால எனக்கு கோயிலுக்கு போறதுக்கே நேரம் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் அம்மன் கிட்டே கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க, இதுல உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு அப்படின்னு. அப்ப அம்மன் என்ன சொன்னாங்கன்னா, அந்த கடைசியா ஒரு இளைஞன் சொன்னால அவனை தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவனோட தாயை வந்து அவன் நல்லபடியா பாத்துக்கிறான், அதனால அவனுக்கு அப்படிப்பட்ட நல்ல மனசு இருக்கிறவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அம்மன் சொன்னாங்களாம். ஸோ அதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த கதையில இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட அம்மாவை நீங்க எவ்வளோ நல்லபடியா பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வந்து அம்மனுக்கு வந்து ரொம்ப பக்கத்துல இருப்பீங்க. ஸோ நீங்க இதை கேட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து உங்க அம்மாவை நல்லபடியா பாத்துக்கோங்க, அவங்கக்கிட்ட அன்பா இருங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அவங்களோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்க அம்மாவை நீங்க ஹாப்பியா வச்சிருந்தாலே நீங்க அம்மனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கீங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களா இருக்கீங்க அப்படிங்கிறதான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, அடுத்த வாரம் நான் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.